நான் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தேன். அவர் என்னை எதுக்காக அந்த வாடகைக்கு வச்சிருந்தார் அப்படின்னா, எனக்கு தமிழ் பிடிக்கும், அவரும் தமிழ் படித்தவர், அதுக்காக குறைவான வாடகையில் என்னை வீட்டில் வந்து அனுமதிச்சிருந்தார். அவர் வீட்டில் இருந்தேன். அவர் தன்னந்தனியாக இருந்தார். அவருக்கு 2 பெண் குழந்தைகள் படிக்க வச்சுட்டாரு. 2 பெண் பிள்ளைகளும் அண்ணா நகரில் ஒருத்தங்க, வடசென்னையில் ஒருத்தங்க இருக்கிறாங்க. 2 பெண் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் +2 படிக்குது, +1 படிக்குது. 2 பேருமே நல்ல வசதியாக இருக்கிறாங்க. இவர் தனிமையில் இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார், எனக்காக காத்திருப்பார். நான் வருவேனா அப்படின்லாம் காத்திருப்பார். சில நேரங்களில் வந்தேன்னா அவரோட பேசிகிட்டு இருப்பேன். சில நேரம் நானே டயர்டாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, கேட்டை மெல்லமாக திறந்து ஓடிடுவேன். அவர்கிட்ட பேச மாட்டேன். ஏன்னா என்னப்பா நம்மளே இவர் ஏதாவது பேசிகிட்டு இருப்பார் அப்படின்னு. அதனால அவர் ஒரு ட்ரிக்கு பண்ணார். கேட்டுக்கு வந்து என்ன போட மாட்டார். என்ன போடாததுனால நான் திறந்தேன்னா கண்டுபிடிச்சிடுவார், வெளில வந்துடுவார். அவருக்கு ஒரு கட்டத்திற்கு பிறகு அவருக்கு தெரிஞ்சிருச்சு, நான் அவரை அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு என்னோடு பேசினார். அதுதான் செய்தி உங்களுக்கு சொல்வேன். அவர் சொன்னார், எனக்கு கடலூர் பக்கம் தம்பி, ரொம்ப கஷ்டப்பட்டேன், வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்றதுக்காக சென்னைக்கு வந்தேன், கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, ஓடிட்டே இருப்பேன் தம்பி, ஓடிட்டே இருப்பேன். நான் என் பொம்பளை பிள்ளைங்க கூட நான் பார்க்கல. இன்னைக்கு என் பொம்பளை பிள்ளைங்க, நான் பெத்த பிள்ளைங்க என்னை வந்து பார்க்கலன்னு எனக்கு வருத்தம் இல்லை. காரணம், நான் அவங்கள சின்ன பிள்ளையா இருந்தப்ப பார்க்கல, நான் ஓடிட்டே இருந்தேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். என் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன். என் அம்மா என்னோட தான் இருப்பா, வயசான வாப்பு. நான் வீட்டிலிருந்து அப்படி வீட்டுக்கு வருகிற போது, இரவு வருகிற போது படுத்துக்கிட்டு இருக்கிற கிழவி வாசப்படியிலே படுத்திருப்பா. ஏந்திரிச்சு உக்காந்துக்குவா. ஏ வந்துட்டியாடா, என்ன சாப்பிட்டியா அப்படின்னு என்கிட்ட பேச்சு கொடுப்பா. நான் அப்படியே சரிம்மா அப்படிம்பேன். தெரியுமா கடலூரில் அந்த சின்னப்பசாமி அவங்க பொண்ணு அப்படின்லாம் பேச்சு கொடுப்பா. நான் அதெல்லாம் பேசாமல் இருமா படுமா அப்படின்னு சொல்லிடுவேன். என் தாய் என்கிட்ட இருக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு முறையும் சொல்லுவா, யோ அந்த மருதீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம் தம்பி அப்படின்னு அவள் என்கிட்ட சொல்லுவா. நான் சொல்லுவேன், ஏம்மா காரு தான் இருக்குல்ல போம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படியா ஐயா அப்படின்பா. கார் இருக்குது, டிரைவர் இருக்கார்ல போம்மா அப்படின்னு சொல்லுவேன். கேட்டுக்கிட்டு படுத்துக்குவா. ஒவ்வொரு நாளும் கேட்பா, ஐயா நம்ம அங்கே போயிட்டு வரலாமா ஐயா? ஏம்மா வேலை இருக்குமா அப்படின்னு நான் சொல்லி தள்ளி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சாகிறதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு, என்னுடைய அம்மா எந்த மனநிலையில் என்னோடு வரவேண்டும் என்று கேட்டிருப்பாள் என்பதை அந்திம காலத்தில் என்னால் இப்போது உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவர் சொன்னது அன்னைக்கு எனக்கு தெரியல. என் தாயினுடைய அந்த தனிமை, அந்த வேதனை, அந்த ஆற்றாமை, அது எனக்கு இப்ப புரியுது. என் கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னார், உங்க அம்மா உங்க அப்பா அப்படி தனிமையில் இருப்பாங்க, முதுமையில் இருப்பாங்க, அந்த வலியை நீ கடக்கின்ற போது தெரிந்து கொள்ளாதே, இப்போதே தெரிந்து கொள். உன் அப்பா அம்மாவுக்கு நேரம் கொடு, உங்க பிள்ளைகளுக்கு நேரம் கொடு என்று சொன்னார். இந்த செய்தி இருக்குல்ல, இது ஒரு படைப்பிலக்கியம். நான் அப்படிதான் பார்க்கிறேன், ஒரு படைப்பிலக்கியம். முதுமையின் வலி நமக்கு தெரியாது, குழந்தைகளின் வேதனை நமக்கு தெரியாது, வீட்டில் இருக்கிற பெண்களின் எதிர்பார்ப்புகள் தெரியாது. ஏதோ ஒன்றிற்காக ஓடுவோம், பட்ட பிறகு அடி விழும். படாமலேயே அடி விழாமலேயே இருக்க வேண்டும் என்றால், இந்த உணர்வுகளை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் செல்ல வேண்டியது இந்த உரையையெல்லாம் தாண்டி புத்தக கண்காட்சிக்கு உள்ளுக்கு. நீங்கள் படைப்பிலக்கியங்களை, படைப்புகளை படைக்கிற போதுதான் நீங்கள் மனிதர்களை புரிந்து கொள்வீர்கள். மனுஷனை புரிஞ்சுக்கிறது அதுதான் படைப்பு. ஒரு படைப்பினுடைய உன்னதமான நோக்கம் அப்படின்றது உங்களின் மெல்லிய உணர்வுகளை, உங்கள் ஆன்மாவை தட்டி எழுப்புவது தான்.